ஒரு இரவு முழுதும் கொடிய சிங்கங்களுடன் தங்கியிருந்தும் அந்த சம்பவத்தை சொல்ல உயிருடன் மீண்டு வந்த ஒருவரை பற்றிய கதை ஆம் அவர்தான் தானியல் ஆனாலும் இந்த கதை வெறும் சிங்கங்களின் பயங்கரத்தைப் பற்றியதல்ல இது அசைக்க முடியாத நம்பிக்கை தீராத தைரியம் மற்றும் ஆபத்தின் நடுவிலும் நம்மை கைவிடாத ஒரு தேவனை குறித்த வலிமையான சாட்சியின் சரித்திரமாகும் அப்படியானால் தானியல் ஏன் அந்த இருண்ட குகைக்குள் தள்ளப்பட்டார் பல நூற்றாண்டுகள் கடந்தும் அவரது வாழ்க்கை இன்றும் நமக்கு வழிகாட்டுவது எப்படி இந்த சரித்திரத்தை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள் இதுதான் தானியலின் சரித்திரம் ஒரு இரவில் பெல்ஷாச்சார் தனது ஆயிரக்கணக்கான பிரபுக்களுடன் ஒரு மிக பிரமாண்டமான விருந்தை நடத்தினான் களியாட்டம் போட்டுக் கொண்டிருந்த போது அவன் ஒரு எல்லை எருசலேம் ஆலயத்திலிருந்து கொள்ளை அடித்து வந்த தங்க வெள்ளி கோப்பைகளை கொண்டு வாருங்கள் அவனும் அவனது விருந்தினர்களும் அந்த பரிசுத்தமான தேவனுடைய பாத்திரங்களில் மது அருந்தி விக்கிரகங்களை புகழ்ந்தார்கள் இஸ்ரவேலின் தேவனை தொழுது கொள்ள மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டிய அந்த தெய்வீக பாத்திரங்களை பெல்ஷாச்சார் தனது சிலைகளுக்காகவும் மதுவின் வெறிக்காகவும் பயன்படுத்தி கடவுளை நேரடியாக நிந்தித்தான் அவனும் அங்கிருந்த பிரபுக்களும் அவர்கள் திரும்ப முடியாத ஒரு கோட்டை தாண்டிவிட்டதை அறிந்திருக்கவில்லை விருந்தினர்கள் அந்த பரிசுத்த பாத்திரங்களில் மது அருந்தி தங்கள் விக்கிரகங்களை புகழ்ந்து களிப்பின் உச்சத்தில் இருந்தபோது அங்கே எவருமே விளக்க முடியாத ஓர் திகில் நடந்தது திடீரென்று எங்கிருந்தோ ஒரு மனுஷனுடைய கை விரல்கள் தோன்றி ராஜாவின் அரண்மனை சுவரில் மர்மமான எழுத்துக்களை எழுதத் தொடங்கியது அக்கணமே களிப்பும் சிரிப்பும் பயங்கரமான மௌனமாக மாறியது அரசன் பெல்ஷாச்சாரின் முகம் வேறுபட்டது அவனது கால்கள் பயத்தில் ஒன்றோடொன்று மோதிற்று உடனடியாக அவன் தனது ஞானிகளையும் சூனியக்காரர்களையும் அழைத்து இந்த எழுத்தை வாசிப்பவர் எவரோ அவருக்கு மாபெரும் வெகுமதிகள் உண்டு என்று கூவினான் ஆனால் அவர்கள் யாராலும் அந்த எழுத்தை வாசிக்கவோ அதன் அர்த்தத்தை சொல்லவோ முடியவில்லை அப்போது சலசலப்பை கேட்ட ராணி உள்ளே வந்தாள் அவளுக்கு பல ஆண்டுகளுக்கு முன் ராஜாவின் கனவை விளக்கிய தானியேலின் ஞானம் நினைவுக்கு வந்தது அரசரே உம்முடைய முன்னோன் காலத்தில் தேவர்களின் ஆவி கொண்ட ஒரு மனிதன் இருக்கிறார் அவரை அழையும் என்று அரசனை தீவிரமாக தூண்டினார் தானியேல் உடனடியாக அரசனுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டான் பெல்ஷாத்ஷார் அவனுக்கு பொன்னும் புகழும் வழங்க முன் வந்தான் ஆனால் தானியேல் அவற்றை பொருட்படுத்தவே இல்லை அவன் இங்கு வந்தது வெகுமதிக்காக அல்ல தேவனுடைய வார்த்தையாகிய ஒரு தீர்க்க தரிசன செய்தியை துணிவுடன் அரசனிடம் வழங்குவதற்காகவே வந்திருந்தான் தானியல் எந்த தயக்கமும் இன்றி பேசினான் அவன் பெல்ஷாச்சாரை நோக்கி அவனது முன்னோனாகிய நெபுகாத் நேச்சார் எவ்வளவு ஆணவம் கொண்டார் என்றும் தேவன் எப்படி அவரை தாழ்த்தினார் என்றும் நினைவூட்டினார் ஆனால் பெல்ஷாச்சார் அதிலிருந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை அதற்கு பதிலாக எருசலேம் ஆலயத்தின் பரிசுத்த பாத்திரங்களை தீட்டுப்படுத்தி பரலோகத்தின் தேவனை நேரடியாக அவமதித்திருக்கிறார் என்று குற்றஞ்சாட்டினான் உமது ஜீவனையும் உமது வழிகள் அனைத்தையும் தமது கையில் வைத்திருக்கிற தேவனை நீர் மகிமைப்படுத்தவில்லை ஆகையால் அவரே அந்த கையை அனுப்பி இந்த எழுத்தை எழுத வைத்தார் இந்த பயங்கர எழுத்தின் விளக்கம் இதுதான் மெனே என்றால் தேவன் உமது ராஜ்யத்தின் நாட்களை எண்ணி அதை முடித்துவிட்டார் தேக்கேல் நீர் தராசிலே நிறுக்கப்பட்டு குறைவுள்ளதாக காணப்பட்டீர் உப்பார் சிங் உமது ராஜ்ஜியம் பிரிக்கப்பட்டு மேதியர் மற்றும் பெர்சியருக்கு கொடுக்கப்பட்டது செய்தி தெளிவாக இருந்தது பெல்ஷா சாரின் நேரம் முடிந்துவிட்டது அச்செய்தியின் தீவிரத்தை அறிந்திருந்தும் ராஜா தனது வார்த்தையை காப்பாற்றினான் தானியலை கனப்படுத்தி ராஜ்யத்தில் மூன்றாவது உயர்ந்த அதிகாரியாக அறிவித்தான் ஆனால் அது மிக தாமதமான செயல் அதே இரவில் இரவில் கொல்லப்பட்டான் வல்லமை பொருந்திய பாபிலோன் ஒரே வீழ்ச்சி அடைந்தது அன்புள்ள சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஏஐ அனிமேஷன் பைபிள் கதைகள் உருவாக்க அதிக நேரமும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது உங்கள் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு தேவை இதுபோன்ற இன்னும் உங்களுக்கு புரோஜனமான ஊக்கப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்கிறது தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் நீங்கள் இந்த சேனலால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் வீடியோ கீழே உள்ள பட்டன் நன்றி பட்டனை கிளிக் செய்து இந்த ஊழிய சேவையை ஆதரிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இந்த ஊழியம் மேலும் வளர உதவும் நன்றி தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கட்டும் புதிய ஆட்சியாளராக மேதியனாகிய தரியூ தன்னுடைய அறுபத்தி இரண்டாம் வயதில் அரியணை ஏறினான் ஆனால் விசுவாசத்தில் உறுதியாக இருந்த தானியேல் மட்டும் தப்பி பிழைத்தார் அவர் புதிய ராஜாவின் கீழும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஆலோசகராகவே தொடர்ந்து சேவை செய்தார் இப்பொழுது நாம் கதையின் ஆரம்ப புள்ளிக்கு திரும்பி வந்துவிட்டோம் சிங்கங்களின் குகை புதிய அரசனான மேதியன் ஆகிய தரியுவுக்கு மிகவும் பிரியமானவனாக நம்பகமானவனாக தானியேல் விளங்கினான் இதனால் ராஜாவின் அதிகாரிகளும் மற்ற ஆலோசகர்களும் அவன் மீது பொறாமை கொண்டனர் அவனை எப்படியாவது கவிழ்க்க அவர்கள் ஒரு சதி திட்டத்தை உருவாக்கினர் அவர்கள் தரியு அரசனிடம் சென்று முப்பது நாட்களுக்கு அரசனை தவிர வேறு எந்த கடவுளிடமோ மனிதனிடமோ ஜெபிக்க யாருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்று ஒரு சட்டத்தை முன்மொழிந்தார்கள் இந்த கட்டளையை மீறுபவர்கள் சிங்கங்களின் குகையில் வீசப்படுவார்கள் என்பதே தண்டனை மேலோட்டமாக பார்த்தால் இந்த கட்டளை ராஜாவின் ஆணவத்தை புகழ்வது போல தோன்றலாம் ஆனால் உண்மையில் இது தானியலை பிடிக்க வைக்கப்பட்ட ஒரு பொறி தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று முறை தவறாமல் வானத்தின் தேவனை நோக்கி ஜெபிப்பவர் என்று ஆலோசகர்களுக்கு நன்றாகவே தெரியும் அவருடைய இந்த உறுதியான தன்மையே அவருக்கு பிரச்சனையாக மாறும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள் அரசன் தரியு அந்த ஆணையில் கையெழுத்திட்டார் இந்த கட்டளை இப்போது மீற முடியாத தேசத்தின் சட்டம் இனி அதை மாற்ற இயலாது என்று அறிவிக்கப்பட்டது தானியல் இந்த மரண ஆணை பற்றி அறிந்த போதும் அவன் துளியும் கலங்கவில்லை அவன் எப்பொழுதும் போல தன் வீட்டின் மேல்மாடி அறைக்கு சென்று எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க முழங்கால் படியிட்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி நன்றி கூறி ஜெபித்தான் தானியல் அந்த ஆபத்தின் பயங்கரத்தை நன்கு அறிவான் ஆனாலும் தேவன் மீதான அவனது விசுவாசம் இமயம் போல அசைக்க முடியாததாயிருந்தது சதிகாரர்கள் தானியலை அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது கையும் களவுமாக பிடித்தார்கள் காலம் தாழ்த்தாமல் அவர்கள் நேராகச் சென்று அரசன் தறியவிடம் இந்த செய்தியை சொன்னார்கள் ராஜாவே எங்கள் அரசரே உமது சட்டத்தை மீறி தானியேல் தன் தேவனை நோக்கி ஒரு நாளைக்கு மூன்று முறை ஜெபிக்கிறான் இதை கேட்ட அரசன் தரியு போனான் தானியேலை காப்பாற்ற அன்றைய நாள் முழுவதும் அவன் முயற்சி செய்தான் ஆனால் ராஜாவின் ஆணை மாற்றப்படாது என்ற தன் சட்டத்தின் உறுதிக்கு முன்பாக அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை வேறு வழியின்றி தானியேல் ராஜாவின் முன்பாக கொண்டு வரப்பட்டான் அங்கே அஞ்சாத விசுவாசத்துடன் நின்ற தானியேல் அரசனிடம் பணிவுடன் கூறினான் ராஜாவே நான் மனிதர்களுக்கு பதிலாக தேவனுக்கு கீழ்படிய வேண்டும் என் ஜெபத்தை நான் நிறுத்த மாட்டேன் பொறாமை கொண்ட ஆலோசகர்கள் தங்கள் சதி திட்டத்தின்படி அரசன் தரியுவை வற்புறுத்தி தானியலை சிங்கங்களின் குகைக்குள் போட வைத்தனர் வேறு வழியின்றி அரசன் சம்மதித்தான் தானியல் குகைக்குள் தள்ளப்பட்டார் குகையின் வாயில் பெரிய கல்லை கொண்டு அடைக்கப்பட்ட போது மனம் உடைந்த அரசன் தரியு துக்கத்துடன் கதறினான் தானியலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பாராக அரசன் அந்த இரவு முழுவதும் தூக்கமின்றி உணவின்றி தவித்தான் பின்னர் விடிந்தது அதிகாலை பொழுதில் அரசன் தரியு பதற்றத்துடன் குகையை நோக்கி விரைந்து ஓடினான் நடுங்கும் குரலில் அவன் ஏங்கி கூவினான் வானியலே ஜீவனுள்ள தேவனுடைய ஊழியக்காரனே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா உள்ளே இருந்து அமைதியும் தெளிவும் நிறைந்த தானியலின் குரல் பதிலாக வந்தது ராஜாவே நீர் வாழ்க என் தேவன் தமது தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்தார் நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டதினால் அவை என்னை சேதப்படுத்தவில்லை அரசன் தரியு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தான் உடனடியாக குகையிலிருந்து வெளியே எடுக்கவும் அவருக்கு குற்றம் சுமத்திய சதிகாரர்களை அவர்கள் குடும்பங்களுடன் அதே குகைக்குள் வீசும்படியும் உத்தரவிட்டான் அதன் பின் தேவன் தமது உண்மையுள்ள ஊழியக்காரனாகிய தானியேலை தரியுவின் அரசாட்சியிலும் தொடர்ந்து வல்லமையாக பயன்படுத்தினார் ராஜாவின் நம்பிக்கைக்குரிய ஆலோசகராகவும் நாட்டின் முக்கியமான நிர்வாகியாகவும் தானியேல் தொடர்ந்து அங்கே சிறந்து விளங்கினான் எந்த சவால்களாலும் அவன் அசைக்கப்படவில்லை முடிவு இதுவே தானியல் தொடர்ந்து உண்மையுடன் சேவை செய்தான் தானியலின் வாழ்க்கை நமக்கு கற்பிப்பது என்ன நாம் மனித அதிகாரத்துக்கோ உலக பழக்கங்களுக்கோ அடிபணியாமல் தேவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிதலை முதன்மைப்படுத்தும் போது அவர் நம்மை ஒருபோதும் தலைகுனிய விட மாட்டார் அவரின் கரம் நம் இருண்ட பாதையிலும் கூட அற்புதமாக வழிநடத்தும் என்ற நித்தியமான உண்மையை நிரூபிக்கிறது நாம் தேவனை நம்பி அவருக்கு உண்மையாய் நிற்கும் போது காலங்கள் மாறினாலும் சவால்கள் தொடர்ந்தாலும் எவ்வளவு கொடூரமான சிங்கங்களுக்கும் தேவன் நம்மை காப்பார் என்ற நித்தியமான உண்மையை நிரூபிக்கிறது